ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
ஜனநாயகன் படத்திற்கு தணிக்கை சான்றிதழ் கிடைப்பதில் சிக்கல் ஏற்பட்டிருப்பதாக தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. ஹெச் வினோத் இயக்கத்தில் Vijay நடித்திருக்கக்கூடிய ஜனநாயகன் திரைப்படம் அனைத்து பணிகளும் முடிந்து கடந்த டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி தணிக்கைக்கு அனுப்பப்பட்டிருந்த நிலையில் படத்தில் தணிக்கை குழு சில காட்சிகளை நீக்கவும் சில வசனங்களை மியூட் செய்யவும் கூறியிருந்தது. இந்த நிலையில் தணிக்கை குழு சொன்ன மாற்றங்களை செய்த பின்னும் தணிக்கை சான்றிதழ் வழங்கவில்லை என தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. ஜனவரி ஒன்பதாம் தேதி ஜனநாயகன் வெளியாக இருக்கக்கூடிய நிலையில் தற்போது இந்த தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ராஜா வழங்க கேட்போம். ராஜா வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம் ராஜா.
வணக்கம். ஹெச் வினோத் இயக்கத்தில் நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமாக Vijay நடிப்பில் வெளியாகியுள்ள ஜனநாயகன் திரைப்படம் ஜனவரி ஒன்பதாம் தேதி வெளியாகும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அதற்கான படப்பணிகள், ப்ரொமோஷன் வேலைகளை படக்குழுவினர் செய்து வருகிறார்கள். இந்த நிலையில் இந்த ஜனநாயகன் படத்திற்கு ஒரு சிக்கல் ஏற்பட்டு இருக்கிறது. படத்தை தணிக்கை குழுக்கு கடந்த பத்தொன்பதாம் தேதி அனுப்பப்பட்டிருக்கிறது. பார்த்த படம் பார்த்த தணிக்கை குழுவினர் சில காட்சிகளை நீக்கவும் சில வசனங்களை மியூட் செய்யவும் கூறினர். அதற்கு பிறகு தணிக்கை குழு சொன்ன மாற்றங்களை படக்குழுவினர் திருத்தி செய்து பிறகு அனுப்பியும் ஜனநாயக படத்திற்கு தணிக்கை குழு தரப்பில் சான்றிதழ் இன்னும் வழங்கப்படவில்லை என தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் ஏற்கனவே திரையரங்குடன் படக்குழுவினர் ஒப்பந்தம்லாம் போடப்பட்ட நிலையில் இன்னும் தணிக்கை சான்று வரவில்லை என தகவல் வெளியாகி இருக்கிறது. இதனால் முன்பதிவு டிக்கெட் முன்பதிவு இன்னும் ஆரம்பிக்காமல் இருக்கிறது. ஜனவரி நான்காம் தேதி டிக்கெட் முன்பதிவு ஆரம்பிக்கப்படும் என இந்த தகவல்கள் வெளியான நிலையில் இன்னும் தணிக்கை சான்றிதழ் வராதனால் இதில் ஒரு சிக்கல் நீடித்து வருகிறது. அதனால் தொடர்ந்து படக்குழுவினர் தணிக்கை குழுவினரிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். விரைவில் தணிக்கை சான்றிதழ் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி ராஜா.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.